இளைஞர்கள் யாரும் போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்கன்னு வீடியோ போட தெரிஞ்ச ஸ்டாலினுக்கு அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தணும்னு தெரியாம போனது ஏன் என்ற கேள்வி எழுந்திருக்கு. மாநில உரிமையை மீட்க போறதா சொல்லி வெள்ளை கொடை பிடிச்சு டெல்லி போன ஸ்டாலின் மற்ற மாநில முதலமைச்சர்கள் தங்கள் மாநில இளைஞர்களுக்காக தொழிற்சாலைகளை ஈர்த்த அதே நேரம் தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு இருந்த வேலை வாய்ப்புகளையும் ஏற்கனவே ஓய்வு பெற்ற முதியவர்களுக்கு கொடுத்து பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறாரு. தகுதி வாய்ந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் அரசு வேலை வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற நிலையில 74 வயசு முதியவரை 1 லட்சம் ரூபாய் சம்பளத்துல நூலகரா நியமிச்சிருக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். இதுல வேடிக்கை என்னன்னா, அந்த நூலகத்துல 11,000 புத்தகங்கள் மட்டும்தான் இருக்காம். அது மட்டுமா, அவர் கூடவே மதுவிலக்குத்துறை, உள்துறை, நிதித்துறையில வேலை பார்த்து ஓய்வு பெற்ற 65 வயது முதியவர்கள் இருவர் மற்றும் 64 வயதான ஒருத்தரையும் மீண்டும் பணியமர்த்தி இருக்கு ஸ்டாலின் அரசு. இது இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கனவுகளை கேலி குத்தாக்குறதா இல்லையா? இளைஞர்களுக்கு அனுபவம் இல்லைன்னு TNPCB நிர்வாகம் சொல்றது எவ்வளவு அபத்தமான வாதம். இளைஞர்களை ஈர்க்கிற வகையில கார் பந்தயம், எலைட் பார் திறக்க தெரிஞ்ச அரசுக்கு அதே இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பு கொடுக்க முடியாதா? இது போன்ற நியமனங்கள் 69% இடஒதுக்கீட்டையும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கு. இளைஞர்களின் எதிர்காலத்தை புறக்கணிச்சு ஓய்வு பெற்றவங்களை மீண்டும் மீண்டும் பணியமர்த்துறது ஸ்டாலின் ஆட்சியின் மிகப்பெரிய தோல்வியாகும். இது மக்கள் நல ஆட்சி இல்லை, மாறா இளைஞர்களின் கனவுகளை சிதைக்கிற அவல ஆட்சி. தமிழ்நாட்டு இளைஞர்களின் திறமைகளை மதிக்காத, வேலை வாய்ப்புகளை மறுக்கிற இந்த அரசு மாடல் ஆட்சின்னு எப்படி பெருமை பேச முடியும்?